ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் சுட சுட இறால் பிரியாணி தான் வந்து பண்ண போகிறோம். அதுவும் மண்பானையில் தான் நம்ம இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு வெள்ளை பூண்டு தான் வந்து எடுத்திருக்கோம். ஏன் வெள்ளை பூண்டு எடுத்திருக்கோம் அப்படின்னா, வெள்ளை பூண்டு நிறையா எடுத்திருக்கோம் அப்படின்னா இறால் வந்து ரொம்ப வாய்வுங்க, அதனால தான் எடுத்திருக்கோம். இதில் வந்து ஒரு ஒரு பூண்டு வந்து ரொம்ப கருப்பாக இருந்துச்சு இல்லையா, அதை தூக்கி வந்து போட்டுடலாம். அதனால தான் அதை வந்து எடுத்துட்டேன். இப்போ இது கொஞ்சமாக தான் வந்து இஞ்சி வந்து எடுத்திருக்கேன். நிறையா வந்து இஞ்சி எடுக்கலை, கொஞ்சம் தான் வந்து எடுத்திருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா சின்ன வெங்காயம் வெள்ளை பூண்டு ரெண்டுமே வந்து வாய்வுக்கு ரொம்ப நல்லது. நம்மளுக்கு வந்து இறால் வந்து ரொம்ப வாய்வு, அதுக்காக தான் இது ரெண்டையுமே வந்து சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு பேஸ்ட்டு பதத்தில் வந்து அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே நான் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி வந்து ஊற வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து பிரியாணி அரிசி அந்த மாதிரி எதுவுமே நம்ம வந்து சேர்க்க போகிறதில்ல. வீட்டில் நாம் சாப்பாடுக்கு யூஸ் பண்ணுற அரிசியை தான் வந்து ஊற வச்சுட்டேன். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து ஊற வச்சாச்சு. இப்போ நாம் மண்பானையை வந்து சூடு பண்ணிடலாம். சூடு பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு வந்து கடலை எண்ணெய் தான் இன்றைக்கி வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். கொஞ்சமாக வந்து கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக வந்து சோம்பு சோம்பு வந்து கொஞ்சமாக வந்து போட்டுக்குங்க, அதுவே வந்து போதும். இது கூடவே நீங்கள் வந்து பிரியாணிக்கு என்னென்னலாம் வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ரெண்டு இலை, கொஞ்சம் வந்து பட்டை, அது மூணு வந்து ஏலக்காய். அது கூடவே பார்த்திங்கன்னா மராத்தி மூக்கு இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து மராத்தி மூக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வந்து வேண்டாம். உங்கள் இருக்கிறது நீங்கள் என்னென்ன பிரியாணிக்கு போடுவீங்களோ அந்த இலை, பட்டை இதெல்லாம் வந்து சேர்த்துக்கிறோங்க. அதே மாதிரி தான் நம்ம இன்றைக்கி வந்து இதெல்லாம் சேர்த்தாச்சு. எல்லாம் சேர்த்து கொஞ்ச நேரம் வந்து வதக்கிக்கிறோம். இது போட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து பெரிய வெங்காயம் தான் இன்றைக்கி வந்து போட் நறுக்கி வச்சுருக்கோம். இதுக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகாய், அவ்வளோதாங்க. ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்குனதுக்கு அப்புறமா போட்டதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்காக பெரிய வெங்காயம், இந்த பெரிய வெங்காயத்தையும் அதிலே போட்டுடலாம். போட்டு எல்லாத்தையும் வந்து வதக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், அது மட்டும் நல்லா வந்து பார்த்துக்குங்க. வெங்காயத்தை வந்து நல்லா வந்து வதக்கிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லா வெங்காயத்தோடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகட்டும், அது வரைக்கும் வந்து நல்லா வந்து வதக்குங்க. வெங்காயம் வதக்குனதுக்கு அப்புறமா இதுக்கு வந்து நான் தக்காளி வந்து ரொம்ப அதிகமாகலாம் வந்து சேர்க்கல, கொஞ்சமாக தான் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி அளவுக்கு தான் நான் வந்து இன்றைக்கி சேர்க்க போகிறேன். ஏன்னா தக்காளி வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து புளிப்புக்கு வந்துட்டு நம்ம வந்து தயிர், எலுமிச்சம்பழம் இது சேர்க்குறனால நம்மளுக்கு வந்து இதுவே வந்து போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு சிட்டிகை அளவுக்காக ஜீரகத்தூள் அதை வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். அவ்வளோதாங்க. இதை போட்டு எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா போட்டு வந்து வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் போட்டாச்சு. எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கங்க. பிரியாணிக்கு மெயினாகவே வந்து இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் வதக்குனதுக்கு அப்புறமா இது வந்து நம்ம கரண்ட் அடுப்பில் தான் வந்து செய்கிறோம். நீங்கள் வந்து வீட்டில் கேஸ் அடுப்பில் வந்து பண்ணிக்கலாம். இது வந்து அது கேஸ் அடுப்பில் பண்ணும்போது இன்னும் நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக தான் வந்து இந்த இருக்கும். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து வதக்கியாச்சு. இதுக்கு நீங்கள் கருவேப்பிலை இதெல்லாம் யூஸ் பண்ணலையா அப்படின்னு கேட்பீங்க. இதெல்லாம் நான் அப்புறம் தான் வந்து போட போகிறேன். இப்போ இது எல்லாத்தையும் வதக்குனதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி ஒரு தக்காளி தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். நிறையா வந்து போட போகிறதில்ல, நான் ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு தக்காளி நல்லா வந்து நீள நீளமாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளி வந்து அது கூட வந்து சேர்த்துடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு போட வேண்டாம். இது கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வந்து வதங்கட்டும். யூஸ்வலாக நம்ம பிரியாணிக்கு எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை சாதத்தை வடிச்சிட்டு கூட தம் போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். அது வந்து உங்கள் விருப்பம் தான். இப்போ இது எல்லாத்தையும் போட்டாச்சுங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா அந்த இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை தான் நம்ம இப்போ வந்து இப்போ வந்து யூஸ் பண்ண போகிறோம். இப்போ அந்த அரைச்ச விழுதுகளை அதில் வந்து போட்டாச்சு. இது நிறையா இருக்கே அப்படின்னு யோசிக்காதீங்க. ஏன்னா நம்ம போடுற விரால் வந்து அவ்வளோ வந்து வாய்வு, அதனால தான் வந்து இது எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வந்து இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அது வரைக்கும் வந்து வெயிட் பண்ணுங்கள். இதில் வந்து நீங்கள் வீட்டில் என்ன பொடி பிரியாணிக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பொடியை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இல்லை பிரியாணி பொடி நாங்கள் சேர்க்க மாட்டோம் அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருக்கிறதையே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
வெறும் வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகாய் தூள் ப்ளஸ் கரம் மசாலா தூள் இது மட்டும் போட்டால் கூட போதும். இல்லை இப்போ வந்து நம்ம வந்து இது கூட வந்து புதினா மட்டும் சேர்க்குறோம். புதினா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். புதினா போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். உங்களுக்கு கொத்தமல்லி வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெறும் புதினா மட்டும்தான் வந்து போட போகிறேன். இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போ நாம் இதில் எந்த பொடியும் சேர்க்க போகிறதில்ல. வீட்டில் நாம் யூஸ் பண்ணுற பொடி தான். வெறும் மிளகாய்த்தூள் மட்டும்தான் வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து சேர்க்க போகிறேன். அது கூடயே பார்த்தீங்கன்னா காஷ்மீர் மிளகாய்த்தூள் ரெண்டும் தான் வந்து நம்ம இன்றைக்கி சேர்க்க போகிறோம். வேறு எதுவுமே வந்து சேர்க்க போகிறதில்ல. நீங்கள் வந்து சிக்கன் பொடி, மட்டன் பொடி இந்த மாதிரி என்ன பொடி வச்சுருந்தாலும் அதை கூட வந்து சேர்த்துக்கலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம்தான். இப்போ நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகாய்த்தூள் தான் வந்து போட்டிருக்கேன். அது கூடவே நூறு கிராம் வந்து நான் வந்து விரால் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு நூறு கிராம் போட்டாவே ஒரு ரெண்டு பேர் வந்து தாராளமாக வந்து சாப்பிட்லாம். நீங்கள் நிறையா பேர் இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் கேஜி இல்லை வந்து ஒன் கேஜி வந்து சேர்த்துக்குங்க. விராலில் வந்து யூஸ்வலாகவே வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால வந்து நூறு கிராம் அளவுக்கு போட்டிங்கனாவே வந்து போதும். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா எல்லாத்தையும் போட்டு ஒன்றா வந்து வதக்கிக்கலாம். இது வதக்குனதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா இந்த ஸ்டேஜில் தான் நம்ம உப்பே வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுறோம். முதல்ல வந்து உப்பே போடல. இப்போ வந்து நான் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து அப்புறமேட்டு கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா மஞ்சள் தூள் வந்து நம்மளுக்கு வந்து வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் அரிசி வந்துட்டு ஊற வச்சுருக்கேன் இல்லையா, இப்போ ரெண்டு டம்ளர் அளவுக்கு தான் வந்து தண்ணி வந்து ஊற்ற போகிறேன். கரெக்டான அளவில் ஊற்றுங்க. தண்ணி ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு.
இப்போ ரெண்டு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணியை வந்து நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து கொதிக்க விடலாம். ரொம்ப கொதிக்க வேண்டாம், தண்ணி கொஞ்சம் அளவில் கொதிச்சாவே வந்து போதுங்க. இப்போ நாம் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து கொதிக்க விடலாம். தண்ணி வந்து லைட்டாக வந்து சூடானா போதும். இப்போ நம்ம அரிசியை வந்து இது கூட வந்து சேர்த்துலாம். இப்போ பாருங்கள், நல்லா விராலோடைய இதெல்லாம் சாரெல்லாம் அது நல்லா இறங்கிரும். கொஞ்சம் கொதிச்சதுக்கு அப்புறமே டேஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வீடே மணக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து இருக்கும். இப்போ கொஞ்சமாக வந்து சூடானதுக்கு அப்புறமா நாம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா அரிசி அதிலே போட்டுட்டு இப்போ உப்பு ப உப்பு வந்து உங்களுக்கு இன்னும் இன்னும் கரெக்டாக இல்லை அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். போட்டதுக்கு அப்புறமா தண்ணி வந்து லைட்டாக சூடானோன்னே நான் அரிசியை எடுத்து போட்டாச்சு. அரிசி வந்து ஊற வச்சு போட ஊற வச்சு போட முடியல அப்படின்னா இப்போயே வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ஊற வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு சீக்கிரம் வந்து பிரியாணி வந்து ரெடி ஆயிடும். அதுக்காக தான் வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ நாம் அரிசியெல்லாம் வந்து சேர்த்தாச்சு. அரிசியை சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூடவே வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்குவான தயிர் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா தயிர் வந்து நாம் இப்போ தான் வந்து சேர்க்க போகிறோம். தயிர் வந்து முதலே நீங்கள் வந்து சே சேர்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா முதலே சேர்க்க வேணாம். எப்பயுமே பிரியாணியில் அரிசி போட்டு கொதிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் தயிர் சேர்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ நாம் இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் தயிர் போட்டதுக்கு அப்புறமா லெமன் கூட நீங்கள் ஃபைனலாக வந்து கொஞ்சமாக வந்து லெமன் அப்படியே வந்து தூவி விட்டு கரைச்சி விட்டீங்க அப்படின்னா பிரியாணி இன்னும் வந்து சூப்பராக வந்து இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு எல் நல்லா வந்து ஒன்றா வந்து கிளறிக்கலாம். அரிசி வந்து கொஞ்சம் வேகட்டும். ஏன்னா இது கொஞ்சம் நேரம் நம்மளுக்கு வந்து ஆகணும். சோறெல்லாம் வந்து வெந்து ஃபைனல் இதில் தான் நம்ம வந்து தம் கட்ட போகிறோம். இப்போ நம்ம இதை நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்து வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து லெமன் வந்து அதிலே புழிஞ்சு விட்டேன். புழிஞ்சு விட்டதுக்கு அப்புறமா ரைஸ் வந்து ஃபுல்லாக அந்த பானை ஃபுல்லாக வந்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். இப்போ ரைஸ் வந்து கொஞ்சமாக வந்து வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து காஷ்மீர் தூள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து போடுங்க, ஏன்னா காரம் வந்து பார்த்துட்டு போடுங்க. இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா வந்து கொதிக்கட்டும். ரைஸ் வந்து கொதித்து நல்லா வரட்டும். அது வரைக்கும் வந்து வெயிட் பண்ணலாம். இப்போ நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், தண்ணி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நாம் வந்து தம் கட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ நாம் பாருங்கள், நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு தம் கட்டும்போது மேலே நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த ஆவி வந்து கொஞ்சம் கூட வெளியே போகக்கூடாது. நல்லா கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து உள்ளக்கே நல்லா வந்து வெந்துடும். இப்போ நாம் ஃபைனலாக கொஞ்சோண்டு நெய் வந்து நீங்கள் மேலே போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்மளுக்கு இருபது நிமிஷம் கழித்து வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான சுவையான சுட சுட பிரியாணி வந்து ரெடி ஆயிருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கிளறி விட்டுட்டு நாம் வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு இருபது நிமிஷம் கழித்து எடுத்தோம். பிரியாணி சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு நீங்களும் வந்து சாப்பிடுங்க. பாருங்கள், நம்ம தம் கட்டி எடுத்ததுக்கப்புறம் பிரியாணி வந்து நல்லா சூடாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாம் வந்து நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.